ஜல்லிக்கட்டு மீதான தடையை நிரந்தரமாக நீக்க வேண்டும் என வலியுறுத்தி ஒற்றை கோரிக்கையுடன் தன்னல் மாணவர்களின் தன்னெழுச்சி போராட்டமானது இன்று ஆறாவது நாளை எட்டியுள்ளது. மதுரை தமுக்கம் மைதானத்திற்கு நான் போய் நின்று கொண்டிருக்கிறேன். இந்த தமுக்கம் மைதானத்தை பார்க்கலாம். இந்த தமுக்கம் மைதானம் முதல் கோரிப்பாளையம் தேவர் சிலை வரையிலாக சுமார் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், குடும்பத்தைச் சேர்ந்த ஏராளமான பெண்களும் சிறுவர்களும் சிறுமிகளும் முதியவர்களும் இந்த பகுதியில் இருக்கின்றனர். இந்த ஆறு நாட்களாகவே தொடர்ந்து இந்த மைதானத்தில் அனைவரும் பள்ளி கல்லூரி செல்லக்கூடிய மாணவ மாணவிகளும் சரி, பல்வேறு அரசு தனியார் ப மற்றும் பணிகளில் பணியாற்றக்கூடிய பணியாளர்களும் சரி, இல்லத்தில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளும் சரி, தங்களுடைய குடும்பத்துடன் தொடர்ந்து வந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு அவருடைய ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். இந்த ஜல்லிக்கட்டு மீதான தடையை நிரந்தரமாக நீக்க வேண்டும், ஜல்லிக்கட்டுக்கு நாங்கள் ஆதரவளிக்கின்றோம் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தொடர்ந்து இந்த போராட்டமானது இந்த ஆறாவது நாளை எட்டியுள்ளது. காலையில், அதாவது பகலில் கொட்டும் அடிக்கின்ற வெயிலானாலும் சரி, இரவில் கொட்டும் பனியானாலும் சரி, மழையானாலும் சரி, தொடர்ந்து இதே பகுதியில் தான் இந்த பொதுமக்கள் அமர்ந்திருந்து தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இவர்களுக்கு காலை, மதியம் மற்றும் இரவு இவர்களுக்கு தேவையான உணவு வகைகள், குடிநீர் மற்றும் காஃபி, டீ உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் தன்னார்வலர் சார்பாக வழங்கப்படுகிறது. இந்த மாணவ மாணவிகளை பொறுத்தவரையில் அதாவது மிகவும் ஒற்றுமையுடன் அமைதியாக அறவழியில் போராடி வருகின்றனர். குறிப்பாக இவர்கள் சாப்பிடக்கூடிய அந்த பொருட்களை கூட ஒருவர் அங்கிருந்து தொடர்ந்து அந்த அகற்றி வருகிறார். மிகவும் ஒழுக்கமாக, அமைதியாக, சுத்தமாக இந்த போராட்டமானது தொடர்ந்து இந்த பகுதியில் நடைபெற்று வருகிறது. தமிழக அரசு தொடர்ந்து இதற்காக அவசர சட்டம் பிறப்பித்திருந்த போதும் இந்த போராட்டமானது தொடர்ந்து நீடித்துவதற்கு காரணம் நிரந்தர தீர்வு காண வேண்டும் வரை எங்களுடைய போராட்டமானது தொடரும் என்பதே உடைய கோரிக்கையாக இருக்கிறது. தொடர்ந்து இது குறித்து பேசுவதற்காக நம்மோடு ஒருவர் இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். வணக்கம் சார். தொடர்ந்து வந்து தமிழக அரசு வந்து நடவடிக்கை எடுத்தும் இந்த போராட்டம் தொடர்வதற்கான காரணம் என்ன?
சரி சிரிச்சால
தமிழக அரசு வந்து இந்த போராட்டத்திற்கு அவசர சட்டம் கொண்டு வந்தும் போராட்டம் போராட்டம் வந்து தொடர்ந்து நடைபெற காரணம் என்ன?
அவசர சட்டம் என்பது வந்து தற்காலிகமான ஒன்று. இந்த சட்டத்தினால் வந்து இந்த ஆண்டுக்கு மட்டுமே இந்த போட்டி நடத்த முடியும். அடுத்த ஆண்டு என்ன நடக்கும் யாருக்கும் தெரியாது. இந்த கூட்டம் வந்து திரும்பியும் சேருமா என்னன்னு தெரியாது. இந்த கூட்டத்தை திருடுறதுக்கு காரணம் என்னன்னா, பீட்டா வந்து எடுக்க வேண்டும் ஓட்டம், அதுவரை குறை இந்த கூட்டம். எங்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு வேண்டும். முழுமையான தீர்வு கிடைக்கும் வரை யாரும் இங்கிருந்து ஒரு இஞ்சி ஒரு நாள் அல்ல ஒரு வருடங்களானாலும் யாரும் இந்த இடத்துல நகரப்போவதில்லை. முழுமையான தீர்வு வேண்டும்.
கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த தமுக்கம் மைதானம் முழுவதுமே மாணவ மாணவிகளின் தலைகளாகத்தான் காட்சியளிக்கின்றது. அந்த அளவுக்கு ஒவ்வொரு பகுதியிலும் நான் பார்க்கின்ற இந்த ஒரு பகுதியில் மட்டும் மாணவிகளின் கூட்டம் அதிக அளவில் காணப்படுகின்றது. இதற்கு அடுத்த பகுதியில் மாணவர்கள் ஒவ்வொரு பகுதியிலும் தனித்தனியாக குழு குழுவாக மாணவர்கள் இந்த பகுதியில் நின்று கொண்டு இந்த கோரிக்கையை வலியுறுத்தி இந்த போராட்டமானது இங்கு தீவிரமாகவே நடைபெற்றுள்ளது. சிறுவர்கள், ஏராளமான சிறுவர்களும் இந்த போராட்டத்தில் தொடர்ந்து இங்கு கலந்து கொண்டு அவருடைய ஆதரவினை தெரிவித்து வருகிறார். அவரிடம் கேட்கலாம். நான் சொல்லுங்கம்மா, உங்களுடைய ஆதரவு ஜல்லிக்கட்டுனா என்னமா, உங்களுக்கு ஒரு ஆதரவு சொல்லுங்க.
எங்களுக்கு அவசர சட்டம் வேண்டாம், எங்களுக்கு நிரந்தர சட்டம் தான் வேணும். ஜல்லிக்கட்டு எங்க பாரம்பரிய விளையாட்டு. எதிர்த்தேனா ஆயிரம் ரூபாய் வீணா, எதிர்த்தேனா ஆயிரம் ரூபாய் வீணா, தமிழன் கிட்ட கா வேணாம்.
நீங்க சொல்லுங்கம்மா, உங்களுடைய உங்களுடைய சொல்லுங்கம்மா, நீங்க சொல்லுங்க.
பீட்டாவை ஒழிப்போம், ஜல்லிக்கட்டு நடப்போம்.
கண்டிப்பாக பார்க்கலாம். இங்கு உள்ள சிறுவர்கள் சிறுமிகள் என அனைவருமே இந்த பகுதியில் இந்த கோரிக்கை ஒற்றை கோரிக்கை வலியுறுத்தி தான் இந்த போராட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து பல்வேறு பகுதியிலிருந்தும் இந்த கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறாக சென்னையிலிருந்து இளம்பெண் ஒருவர் கலந்துருக்கார், அவரிடம் கேட்கலாம். வணக்கம், எங்கிருந்து வரீங்க, என்ன வேலை பார்க்குறீங்க, இந்த போராட்டத்துக்கு உங்களுடைய ஆதரவு என்ன தெரிவிச்சு?
சார் பாத்தீங்கன்னா நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். ரெண்டு நாளா நாங்க சென்னை மெரினால வந்து போராடிட்டு இருந்தோம். இப்போ வந்து நம்ம அலங்காநல்லூர் மதுரையில தான் ஜல்லிக்கட்டுன்ற முதல் இது ஆரம்பிச்சதுனால மதுரையில சென்னையில வந்து அத்தனை பேரும் போராடிட்டு இருக்கோம். இப்போ வந்து நாங்க சாகும் வரை போராட்டம் செய்யறோம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நாங்க சாகணுமா? நாங்க செத்தாச்சும் தமிழர்கள் ஜல்லிக்கட்டுக்காக போராடினாங்க அப்படின்ட்டு ஜல்லிக்கட்டு நடத்த எங்களுக்கு முழு உத்தரவாதம் கொடுப்பீங்களா?
அதாவது தமிழக முதல்வர் வந்து நேற்று அவசர சட்டம் பிறப்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்த நிலையில் இங்குள்ள கிராம மக்கள் அதுக்கு அனுமதி அளித்ததன் காரணமாக அனுமதி மறுத்ததன் காரணமாக தான் ஜல்லிக்கட்டு நடைபெறவில்லை. தொடர்ந்து அடுத்தபடியாக சட்டமன்றம் கூட்டும் போது இதற்கு தீர்மானம் நிறைவேற்றினால் இந்த சட்டமானது நிரந்தர சட்டமாக மாறும்னு முதல்வர் தெரிவிச்சிருக்கிறாங்க.
சார் இப்போ வந்து முதல்வர் வந்து எல்லா விதமான நடவடிக்கையும் எடுத்துட்டு இருக்கிறதுல வந்து எங்களுக்கு சந்தோஷம்தான். எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவசர சட்டம் எங்களுக்கு தேவையில்லை. நாங்க லட்சக்கணக்கானோர், கோடிக்கணக்கான இளைஞர்களும் இளைஞர்களும் பொதுமக்களும் தாய்மார்களும் குழந்தைகளை வச்சுட்டு இப்ப பாத்தீங்கன்னா குழந்தை உங்ககிட்ட பேசுறீங்க, பால் குடிக்கிற குழந்தை வரைக்கும் அவனுக்கு ஜல்லிக்கட்டுனா என்னன்னு தெரியாது. எங்களுக்கு பாரம்பரியமான ஜல்லிக்கட்டு வேணும். அது நடத்துறதுக்கு எங்களுக்கு அவசர சட்டம் வேண்டாம், நிரந்தர சட்டமே வேண்டாம்.
அதாவது இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்த ஹிப்ஹாப் ஆதி கூட, அதாவது இந்த போராட்டமானது ஜல்லிக்கட்டுக்கு என்ற கோரிக்கை வலியுறுத்தி நடைபெற்று வந்தோம், அந்த கோரிக்கை வெற்றி பெற்றுள்ளது. இந்த சூழலில் வந்து ஒரு சிலர் வந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு இந்த போராட்டத்தை திசை திருப்புவதாக ஹிப்ஹாப் ஆதி அவர்கள் குற்றச்சாட்டு தெரிவிச்சிருக்கிறார்.
சார் இப்ப வந்து ஆதி சார் வந்து எதுக்காக வாபஸ் வாங்கியிருக்காருன்றது எனக்கு தெரியாது. ஆனா கோடிக்கணக்கான தமிழர்கள் இதுக்காக போராடிட்டு இருக்கோம். சாகும் வரை போராடுவோம். நாங்க செத்தாலும் போராடுவோம். ஜல்லிக்கட்டு எங்களுக்கு தேவை.
கண்டிப்பாக இன்னும் பல பெண்கள் நம்மோடு கருத்துக்களை பதிவு செய்ய இருக்காங்க. அவருடைய கருத்துக்களையும் பதிவு செய்யலாம். சொல்லுங்க உங்களுடைய கருத்துக்கள்.
எங்களோட தமிழ் மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஒரு பெரிய ராயல் சல்யூட். ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, ஏழை ஏழை பணக்காரன்ற வித்தியாசம் கிடையாது, படிச்சவன் படிக்காதவன்ற பேதம் கிடையாது. தமிழன் அப்படின்ற ஒரே எண்ணத்தோட இங்க நாங்க எல்லாரும் வீதிக்கு வந்து போராடுறோம். நிரந்தர சட்டம் கிடைக்கிற வரைய நாங்க யாரும் இங்க இருந்து எந்திரிச்சு போகவே மாட்டோம்.
இல்ல, அதாவது தமிழக முதல்வர் சொல்லியிருக்காங்க, சட்டமன்றத்தில் இதற்கு தனி தீர்மானம் நிறைவே சட்டம் இயற்றப்பட்டினால் இந்த சட்டமானது நிரந்தர சட்டமாக மாறும்னு அறிவித்திருக்கிறார்.
அது அனைத்துமே கண் துடைப்பு. இந்த போராட்டத்தை நீர்த்து போக செய்யக்கூடிய ஒரு கேலி கூத்தாக ஆக்கக்கூடிய ஒரு திட்டமிட்ட சதி. நிரந்தர நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரை நாங்கள் இந்த போராட்டத்தை கைவிட மாட்டோம்.
கண்டிப்பாக நாம் பார்க்கலாம், இவருடைய ஒற்றை கோரிக்கையான அந்த நிரந்தர சட்டம், நிரந்தர தீர்வு கிடைத்தால் மட்டுமே இந்த போராட்டத்தை கைவிடுவோம் என்று வலியுறுத்தி தொடர்ந்து இந்த கொட்டும் மழையிலும் இந்த போராட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த வகையைத்தான் பல்வேறு பகுதியைச் சேர்ந்தவர்களும் இந்த போராட்டத்தில் தொடர்ந்து அவருடைய ஆதரவை தெரிவித்திருக்கின்றனர். இன்னும் ஒரு சிலர் வந்து நம்முடைய கருத்துக்களை பகிர்ந்து சொல்லியிருக்காங்க. அவருடைய கருத்துக்களை இருக்கலாம். சார் சொல்லுங்க, உங்களுடைய கருத்துக்களை பற்றி.
ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் எங்கள் மாணவர்கள் வந்து தமிழகத்தில் மொதல் ஒரு இருபது பேர் தான் ஆரம்பித்தோம். பட் இன்றைக்கி இவ்வளோ பேர் க்ரௌடு வந்திருக்காங்க. எங்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை தான், என்னமா இருந்தாலும் எங்களோட ஆதரவு வந்து மெரினாலையும் ஜல்லிக்கட்டுக்காக போராடுற மக்களுக்காக மட்டும்தான். எங்களுக்கு தனிப்பட்ட கோரிக்கை இல்லை. இந்த இங்கே இந்த குழுவில் இருக்க யாருமே எந்த ஒரு அரசியல் வாசமோ அரசியல் வசனமோ யாரையுமே குறிப்பிட்டு எதுவுமே பேசலை. அமைதியான முறையில் எந்த கோஷங்களில் எதுவுமே இல்லை. ரொம்ப அமைதியாக எவ்வளோ மழை பெஞ்சாலும் இங்கே இருக்க தள்ளுறா தள்ளிக்கவேன், இங்கே இருக்க எந்த இளைஞர்களும் அந்த பேரிகார்டை தாண்டி போகல. ஏன்னா அங்கிட்டு வந்து எல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கு, அந்த சைடு எல்லாம் வந்து கொட்டெல்லாம் அடிச்சுட்டு பேசிட்டு இருக்காங்க மைக்கட்டி. இந்த பேரிகார்டுக்கு அங்கிட்டு யாருமே போகலை. அதே மாதிரி அந்த சைடும் பேரிகார்டு தெரியும் யாருமே போகல. இந்த இடத்த
சரி, தொடர்ந்து அதாவது தமிழக முதல்வர் வந்து தற்பொழுது அவசர சட்டம் பிறப்பிச்சிருக்காரு, அதை தொடர்ந்து வந்து நிரந்தர சட்டமாக மாற்றம்னு தெரிவிச்சிருக்காங்க.
இல்லை, எங்களை கண்டிப்பாக அது நிரந்தர சட்டமாக்கணும். எங்களோட அனைவு எங்கள் எல்லோட எல்லாரோட கோரிக்கை ஒன்றே ஒன்று தான். மெரினால இழைக்கக்கூடிய இளைஞர்களும் அலங்காநல்லூர் இளைஞர்களும் சமாதானமாக எந்திரிச்சா நாங்களும் எந்திரிச்சிருவோம். தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் இல்லை.
நீங்க சொல்லுங்க உங்களுடைய கருத்துக்களை பத்தி.
ஆனா நிரந்தரமா எப்போ தீர்வு கிடைக்குதோ அது வரைக்கும் எங்க போராட்டம் தொடரும் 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 தொடர்ந்துகிட்டே இருக்கும். அது எக்ஸாம்பிள் தான் இந்த இது. எங்க போராட்டம் தொடரும் தொடரும் தொடர்ந்துகிட்டே இருக்கும். நிரந்தரமா எப்ப மத்திய அரசும் மாநில அரசும் எங்களுக்கு கொடுக்குதோ அது வரைக்கும் எங்க போராட்டம் தொடரும்.
ஆ சொல்லுங்கம்மா, அதாவது நீங்கள் இந்த அளவுக்கு மாணவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து இல்லத்தரசிகளும் பெண்களும் இதற்கு ஆதரவு கொடுப்பதற்கான காரணம் என்ன?
எங்களுக்கு இந்த மாணவர்கள் எல்லாம் அவ்வளோ நல்லா பாதுகாப்பு கொடுக்குறாங்க. நேற்று நைட்டு ஃபுல்லாக நாங்கள் இங்கே தான் இருந்தோம். காலையில் ஏழு மணிக்கு மட்டும் தான் வீட்டுக்கு போயிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு திரும்ப வீட்டுக்கு இங்கேயே வந்துட்டோம். எல்லா மாணவர்களும் எங்களுக்கு அவ்வளோ சகோதரர்களாக நின்று எல்லா விதத்துலையும் எங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. எங்களுக்கு நல்லா பாதுகாப்பு கொடுத்தாங்க. எந்த ஒரு ஒரு சின்ன பிரச்சனை கூட எங்களுக்கு வரவே கிடையாது. இன்னொன்று நான் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். நாங்கள் வந்து அவசர சட்டம் எங்களுக்கு வேண்டாம், நிரந்தர சட்டம் வேணும். அது போக நாங்கள் பீட்டாவை வெளியே ஏற்றியே ஆவோம். எங்களோட முன்னோர்கள்லாம் வெள்ளையனை வெளியேற்றுறதுக்காக எவ்வளவோ போராடி வெளியேற்றுனாங்க. அதே மாதிரி பீட்டாவையும் நாங்கள் எல்லாம் சேர்ந்து வெளியேற்றியே ஆவோம்.
நீங்க சொல்லுங்க உங்களுடைய கருத்து.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த போராட்டத்தை நீங்களும் பாக்குறீங்க, மதுரை மக்கள் ரத்த சிந்துறதை பாக்குறீங்க. இந்த ஜல்லிக்கட்டு பாரம்பரியமா வந்தது. இந்த ஜல்லிக்கட்டு மட்டும் நாங்கள் போராட மாட்டோம். ஒரு விவசாயத்துக்கு டாக்டருக்கு கூட ஒண்ணுனா ஒரே போலீஸ்காரங்களுக்கு கூட ஒண்ணுன்னா போராடுவோம் மதுரை மக்களுக்கு.
கண்டிப்பாக பார்க்கலாம், சிறிய குழந்தைகளுக்கும் தங்களுடைய வருங்கால இந்த தலைமுறையினருக்கு தங்களுடைய நாட்டின மாடுகள் அழிவது குறித்தும் தங்களுடைய பாரம்பரிய பண்பாடு கலாச்சாரத்தை அவர்களுக்கு தெரிவிக்கும் விதமாகவும் நாங்களும் இதற்கு ஆதரவு தெரிவிக்கிறோம் என்று வலியுறுத்தி தான் சிறிய குழந்தைகள், ஆறு மாத குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை பல்லாயிரக்கணக்கானோர், சுமார் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இந்த தமுக்கம் மைதானம் முதல் இந்த கோரிப்பாளையம் தேவர் சாலை தேவர் சிலை வரையிலான இந்த பொதுமக்களானது தொடர்ந்து இந்த ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி நிரந்தர தீர்வு காணும் வரை இந்த போராட்டம் தொடரும் என்று இந்த கொட்டும் மழையிலும் இந்த போராட்டமானது இன்றைய தினம் ஆறாவது நாளாக தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது.